தவெக தலைவர் விஜய் அவர்கள் டிஎம்கே அரச காட்டமா விமர்சனம் பண்ணி ரீசெண்டா பேசியிருந்தாரு. அதுக்கு டிஎம்கே தரப்புல பதிலடியும் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மறைமுகமா விஜய சாடி பேசியிருக்காரு. சென்னை அண்ணா அறிவாலயத்துல நேத்து நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல டிஎம்கே தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த சுமார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு மாற்றுக் கட்சியினர் பாத்தீங்கன்னா தங்களை டிஎம்கேல இணைச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. டிஎம்கே கட்சி தொடங்கும் போது ஆட்சிக்கும் வரணும் அப்படின்னு நினைக்கல. கட்சி தொடங்கின உடனே நாம தேர்தல் களத்துக்கும் வரல. ஐம்பத்தி ஏழுல தேர்தல் களத்துக்கு வந்தோம். திருச்சியில அண்ணா மாநாட்டை வச்சு ஒரு பெட்டியை வச்சு தேர்தலுக்கு போலாமா அப்படின்னு எழுதி போட சொல்லி அப்புறம் தான் நாம தேர்தல் அரசியலுக்கே வந்தோம். அப்புறம் அண்ணா அவர்கள் தேர்தல்ல நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. தேர்தல்ல நின்னு பதினஞ்சு இடங்கள்ல ஜெயிச்சோம். அப்புறம் ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகள்ல ஜெயிச்சோம். அடுத்த தேர்தல்ல ஐம்பது இடங்கள்ல ஜெயிச்சோம். அடுத்து அண்ணா அவர்களுடைய தலைமையில ஆட்சி பொறுப்பேற்று தேர்தல் வாக்குறுதிகளும் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. ஏழாவது முறையா இருமொழி கொள்கை தீர்மானம் சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் சூட்டப்படுறதுக்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுச்சு. அண்ணா மறைந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்தை பூர்த்தி செய்யறதுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய பணிகளை தொடங்கினாரு. அண்ணா விட்டுட்டு போன திட்டங்களை அவரே தொடர்ந்தாரு. எழுபத்தி ஒண்ணு தேர்தல்ல நின்னு ஜெயிச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. பதிமூணு வருஷமா ஆட்சிக்கு வர முடியாம எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் ஆட்சிக்கு வந்தோம். ராஜீவ்காந்தி கொலை வழக்க வச்சு டிஎம்கே மேல குற்றம் சாட்டினாங்க. தேர்தல்ல தோக்க வச்சாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் முடிஞ்சு இப்போ அஞ்சாவது வருஷத்தையும் தொடங்க போறோம். ஆறு முறை தமிழ்நாட்டுல ஜெயிச்சு இப்போ ஏழாவது முறையாவும் டிஎம்கே தான் வெற்றி பெற போகுது. நான் திமிரா சொல்றேன்னு நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்தியாவுல முதல் முறையா மாநில கட்சியா ஆட்சி அமைச்சது தமிழ்நாடு தான். இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய கட்சி டிஎம்கே தான். தொண்ணூறு சதவீதம் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒரு சில வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றப்படல, அதையும் சீக்கிரமே நிறைவேற்றுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய மறைமுகமா தாக்கி பேசியிருக்காரு அப்படிங்கிற பேச்சுகள் அரசியல் அரங்குல இப்போ ரீசெண்டா உலவ தொடங்கியிருக்கு. தவெக தலைவர் விஜய் பாஜகவையும் டிஎம்கே அரசையும் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வராரு. இன்னொரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அட்டாக் மோட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க இன்றைய அரசியல் வட்டாரங்கள். இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.